ஒருங்கிணைந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்கு தொண்டர்களின் உரிமை குழு மூலமாக உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள் சமுதாய சீர்திருத்தத்துக்காக வாழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தமிழ் சமுதாயம் தலை நிமிர்ந்து நடப்பதற்காக வாழ்ந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். ஏழை தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே வாழ்ந்தவர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் நமது எம்ஜிஆர் அவர்கள். இந்த முப்பெரும் தலைவர்களின் அன்பு, அறிவு, ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் என்பதை இன்றைக்கு நாடு கண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக மூன்று முறை தொடர்ந்து தமிழகத்தின் நல்ல பல திட்டங்களை, சிறப்பான திட்டங்களை, நாட்டு மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டங்களை அர்ப்பணித்து நல்லாட்சி நடத்தினார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் பதினாறு பதினேழு ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நல்ல பல திட்டங்களை, அந்த திட்டம் தொலைநோக்கக்கூடிய திட்டமாக, தொலைநோக்கு திட்டம் என்று சொன்னால் அந்த திட்டத்தினுடைய பலன் இன்றைக்கு வாழுகின்ற மக்களுக்கு கிடைக்க வேண்டும். எதிர்காலத்தில் நம்முடைய எதிர்கால சந்ததியினரும் அந்த திட்டத்தினுடைய முழு பயனும் அவருடைய திருக்கரங்களில், மக்களுடைய திருக்கரங்களில் கிடைக்கச் செய்கின்ற ஆட்சி புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் சிறப்பாக நடத்தினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைகின்ற பொழுது பதினாறு லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தின் பொதுச் செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி கடமையாற்றி தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு இந்த இயக்கத்தை ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி கொம்பானாலும் வந்தாலும் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டனாக இருப்பதே நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கிய போது இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம், தொண்டர்களுக்கான இயக்கமாக இந்த இயக்கத்தை உருவாக்கி அதற்கு பின்னால் இந்த இயக்கம் மாபெரும் மக்கள் இயக்கமாக புரட்சித் தலைவர் உருவாக்கினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் உருவாக்கிய இந்த மக்கள் இயக்கத்தை, தொண்டர்களுக்கான இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக நம்ம எல்லாம் வளர்த்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த இருவரும் தலைவர்களும் செய்த தியாகங்கள் இந்திய அரசியல் வரலாற்றில், தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் எந்த தலைவரும் செய்ய முடியாத ஒரு கடமையை, கொள்கையை, இந்த கழகத்திற்காக ஈந்து தன்னுயிர் தந்து நம்மையெல்லாம் ஆட்கொண்டார்கள் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை என்பதனை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கழகத்தை உருவாக்கிய பொழுது கழகம் செம்மையாக மக்கள் இயக்கமாக நல்ல பாதையில் பயணிக்க வேண்டும் காலங்காலமாக என்று, அது எப்படி நடைபெற வேண்டும் என்று சட்ட விதிகளை, கழக சட்ட விதிகளை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த சட்ட விதிகளின்படிதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்கள். அதனால் தான் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும் இந்த இயக்கத்தின் பால் ஈர்த்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவை தந்தார்கள். கழகத்தினுடைய தலைமை பொறுப்பு பொதுச் செயலாளர் என்ற பதவிதான் கழகத்தினுடைய அத்தனை அம்சங்களையும் அதிகாரிகளையும் உள்ளடக்கிய அந்த பதவிக்கு ஒரு தொண்டன் தான் வர வேண்டும். அந்த பதவியை அந்த பதவியை நிர்மாணிக்கின்ற மிக பெரும் சக்தியாக கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை தேர்தல் மூலமாக தேர்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்ட விதியை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கினார். மற்ற மற்ற சட்ட விதிகள் எல்லாம் திருத்தம் கொண்டு வரலாம், காலத்திற்கு தகுந்தாற் போல் அல்லது மாற்றம் செய்யலாம் என்று இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் யாராலும் எதன் மூலமாகவும் பொதுக்குழு மூலமாகவும் கூட திருத்தம் செய்யவோ மாற்றம் செய்யவோ ரத்து செய்யக்கூடாது என்ற ஒரு விதி இருக்கிறது சொன்னால், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை தொண்டர்கள் தான் தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்படும் என்ற அந்த உரிமையை, தொண்டர்களுக்கு தலைவர் அந்த உரிமையை மாற்றம் செய்யவோ திருத்தம் செய்யவோ ரத்து செய்யக்கூடாது என்ற அந்த சரத்து இருக்கிறது. இந்த சரத்தை இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிற தாமாகவே பொதுச் செயலாளர் என்ற முகுடம் சூட்டிக் கொண்ட பழனிசாமி காலிலே போட்டு மிதித்திருக்கிறார். தொண்டர்கள் உரிமையை, தொண்டர்களுக்கான உரிமையை, தொண்டர்கள் உரிமையை புரட்சித் தலைவர் வாஞ்சியோடு இதய சக்தியோடு மகிழ்ச்சியோடு தந்த உரிமையை இன்றைக்கு பழனிசாமி காலிலே போட்டு மிதித்திருக்கிறார். காலிலே போட்டு மிதித்திருக்கின்ற அந்த உரிமையை மீண்டும் மீட்டெடுத்து மீண்டும் தொண்டர்களுக்கும் தர வேண்டும் என்பதுதான் இந்த தொண்டர்களுடைய மீட்பு குழு. சாதாரண ஒரு தொண்டர் கூட அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடலாம், யாரும் தடை செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கு சட்டத்தை இவர்களாகவே உட்கார்ந்து கொண்டு திருத்தி பொதுச் செயலாளர் போட்டியிடுவர்கள் பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டுமா, பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டுமா, ஐந்து வருடம் அவர் தலைமை கழகத்துடைய நிர்வாகியாக பணியாற்றியிருக்க வேண்டுமா?
என்ன விளையாட்டு இது? யார் வர முடியும்? ஒரு சாதாரண தொண்டன் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு வர முடியும், கழகத்தினுடைய உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் என்றுதான் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்தினார். அப்படித்தான் ஓபிஎஸும் இபிஎஸும் தலைமை பொறுப்புக்கு வந்தார்கள். ஆனால் இங்கு யார் வர முடியும்? மிட்டாதார்கள், மிராசார்கள், ஜமீன்தார்கள், ராஜாக்கள், ராஜாக்கள் பரம்பரை வந்தவர்கள், கோடீஸ்வரர்கள் தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு வர முடியும். யார் வர முடியும் சொல்லுங்க? அமைச்சர்கள் தான் வர முடியும். உறுதியாக ஒன்று சொல்லுகிறேன் பழனிசாமி அவர்களுக்கு, ஒன்று, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும், அல்லது கழகத்தினுடைய ஒன்றரை கோடி தொண்டர்களும் உங்களை அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அம்மா வந்து காலமானது பின்னால் அம்மா அவர்கள் தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்று நாம் பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம். அந்த பதவிக்கு யாருக்குமே நிரந்தர பொதுச் செயலாளர் பதவி யாருக்குமே இல்லை, அம்மா அவர்களுக்கு தான் என்ற ஒரு உச்சபட்ச மரியாதையை நாம் பொதுக்குழு மூலமாக அம்மா அவர்களுக்கு தான். ஏன் என்று சொன்னால் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பேற்று அம்மா அவர்களுக்கு தந்த வேதனைகள், சோதனைகள், வழக்குகள் இதையெல்லாம் தாங்கி இந்த இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாத சக்தியாக மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் உருவாக்கினார்கள். அதற்காகத்தான் அவர்களுக்கு இந்த உச்சபட்ச மரியாதையை தர வேண்டும் என்று சொல்லிதான் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் உருவாக்கப்பட்டது. நாங்கள் பிரிந்திருந்து தர்மயுத்தத்தில் பிரிந்திருந்தோம். இணையும் போது ஒருங்கிணைப்பாளர் இணை பதவி உருவாக்கப்படும் என்று இருந்தது. சரி என்று சொன்னேன். அடுத்த நாள் இணைகிறோம். அன்னைக்கு நைட்டு அந்த பதவிக்கு இணை ஒருங்கிணைப்பாளரும் இணை இரண்டு பேருமே கையெழுத்திட வேண்டும், எந்த ஒரு உத்தரவாக இருந்தாலும் என்று சொன்னார்கள். அதற்கும் சரி என்று சொன்னோம். முடிந்தது. தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது. ஒருங்கிணைப்பாளர் தேர்தல், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் ஒன்றரை கோடி தொண்டர்களால் நடத்தப்பட்டு ஒருங்கிணைப்பாளர் நானும் இணை ஒருங்கிணைப்பாளராக பழனிசாமி அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டே மாதத்தை ஆச்சு. அவருடைய குணத்தை ஆரம்பிச்சார். அவருடைய குணம் என்ன இருக்குங்கிறத ஆரம்பிச்சு பொதுச் செயலாளர் நானே தான் இருக்க வேண்டும் என்ற ஒற்றை தலைமை என்ற தலைமையை கொண்டு வந்தார். ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று காலங்காலமாக நாம் ஐந்து வருடம் நடத்தி மறுபடியும் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட்டதற்கு பின்னால் தான் இந்த ஒற்றை தலைமை என்ற பிரச்சனையை மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கொண்டு வர்றார். ஏன் நல்லா தானே கட்சி போயிட்டு இருக்குது, ஏன் இந்த பதவியை நீங்கள் கொண்டு வரீங்கன்னு சொன்ன, இல்லை ஒருத்தர் இருந்தா தான் கட்சியை வந்து பலமாக நடத்த முடியும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அதுக்கு பின்னால் என்னது ஒரு திருத்தம் கொண்டு வர்றாரு. வருகிற சட்டமன்ற தேர்தல் மூலம் இப்பயே வந்து முதலமைச்சர் யார் என்கிறதை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார்.
என்ன காரணம்னு சொன்னா, அவர் அவரால் பேச அழைத்தவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி பழனிசாமி சிறந்த நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறார், அவர்தான் மீண்டும் முதலமைச்சராக நாம் அறிவித்தோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மக்களும் நமக்குத்தான் வாக்களித்து மீண்டும் பழனிசாமி முதலமைச்சராக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று அனைவரையுமே அவர் பேச வைத்தார். நான் எழுந்து என்ன சொன்னேன் என்று சொன்னால், நீங்களே முதலமைச்சராக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஆனால் முன்கூட்டியே அறிவித்தால் பல பிரச்சனைகளை எதிர்கட்சிகள் சாடுகின்ற ஏவுகணைகள் எல்லாம் நாம் சந்திக்க வேண்டும் என்று சொன்னேன். ஏனென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் திமுகவும் காங்கிரசும் கூட்டணி சமமாக பிரித்துக் கொண்டார்கள். சட்டமன்ற தொகுதிகளை நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு என்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை சமமாக பிரித்துக் கொண்டு தேர்தல் களத்திலே போட்டியிட்டார்கள். அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு குண்டை தூக்கி போட்டார். சமமா பிரிச்சுக்கிட்டீங்க, யார் முதலமைச்சர் சொல்லுங்க பாப்பாங்க. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இதென்ன புது குண்டு தலைவர் போடுறாரு, எம்ஜிஆர் போடுறாருன்னு சொல்லி அவங்கள உட்காந்து பேசி அவங்களுக்குள்ள பெரிய சண்டை வந்துருச்சு, யார் முதலமைச்சருங்கிறது. அப்புறம் எல்லாம் கூடி பேசி திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர்னு சொன்னாங்களே இல்லையா, அந்த தேர்தல் அப்படியே படுத்துருச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மூன்றாம் முறையாக முதலமைச்சராக மகுடம் சூட்டினார் தான் வரலாறு. ஆக நீங்கள் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் பழனிசாமி அவர்களை நாம் அறிவித்தால் பல்வேறு பிரச்சனைகள், பொலிட்டிக்கல் கிரிட்டிசிசம், இண்டிவிஜுவல் கிரிட்டிசிசம் வரும் என்று நான் எடுத்து சொன்னதுக்கு பின்னால் அவருக்கு அது பிடிக்கல பிடிக்கல இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னார். சரி போங்க, விட்டாச்சு, அதையும் விட்டாச்சு. பாரதிய ஜனதா கட்சி நம்மோட கூட்டணி இருக்கிறது. திரு அமித்ஷா அவர்கள் இங்கு சென்னைக்கு வந்து என்னையும் திரு எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூப்பிட்டு அழைத்து பேசுகிறார். எப்படி தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி இருக்கிறது, இந்த நம்ம கூட்டணி எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இவர் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு, உறுதியாக வெற்றி அடைவோம், வருகின்ற தேர்தலில் நாம் வெற்றி சூடி நாம் தான் ஆட்சி அமைப்போம் வேண்டும் என்று சொன்னார். எங்களுக்கு வந்த தகவல் படம், மத்திய அரசுக்கு வந்த தகவலின்படியும் உளவுத்துறை மூலமாக வந்த தகவல் படம் நன்றாக இல்லை என்று திரு அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், டிடிவி தினகரன் தனியாக கட்சி ஆரம்பிச்சு, அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி ஆரம்பிச்சு, அது உங்களிடமிருந்து சென்று பிரிந்த தொண்டர்கள் தான், வேறு எங்கு அந்த தொண்டர் மற்றபடி அந்த தங்க அந்த இயக்கத்தில் டிடிவோட யாரும் இல்லை. அதிமுக தொண்டர்கள் பிரிந்து நின்ற காரணத்தினால் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை நாம் சந்தித்தோம். சின்னம்மா அவர்கள் உங்களை முதலமைச்சராக ஆக்கினார்கள், அவர்கள் தனியாக நின்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களை இணைக்க வேண்டும். ஓபிஎஸ் அவர்களை இணைத்து இருந்தால் அவர்களுக்கு ஒரு இருபது சீட்டு எங்கள் சீட்டோட சேர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டார். இல்லை, அதெல்லாம் முடியாது, அவர்களை கூட்டணியில் சேர்க்க முடியாது அவர் அவங்கள அப்படின்னா. பதினஞ்சு சீட்டு கொடுக்கலாமான்னு கேட்டார். அதெல்லாம் அது முடியாது. பன்னெண்டு சீட்டு அது முடியாதுன்னாரு. பத்து சீட்டு அது முடியாதுன்றார். சரி ரைட்டு. அப்போ வந்து நான் டிடிவிட்ட கலந்து அவர் அதாவது ஒரு ஒரு கருத்தை சொல்கிறார். டிடிவி நான் கலந்து பேசுகிற தேர்தல் நீங்கள் போட்டியிடாதீங்க, அதிமுக ஆதரவு கொடுங்க, ஆதரவு வந்தால் வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும் என்று நான் அவர்கிட்ட பேசுகிறேன். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் தான் வெற்றி பெற்று முதலமைச்சராகவீர்கள் என்று சொல்கிறீர்களே, டிடிவி தினகரன் சொல்கின்ற பத்து பேருக்கு ஒரு வாரிய தலைவர் கொடுக்கலாமான்னு கேட்குறாரு ஒரு பேச்சுக்கு. அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, இப்போ அதை உறுதி சொல்ல முடியாது. யார் இவர்? உடனே அவர் எந்திரிச்சு நான் டெல்லி கிளம்பிட்டார். எத்தனை மணிக்கு? ஒன்றரை மணி, ஒன்றே முக்கால் மணி. இதுதான் கடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடந்த பேச்சுவார்த்தை. இந்த தேர்தல் முழுமையாக சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்ததற்கு முக்கிய காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி தான் என்பதனை நான் இன்றைக்கு பட்டவர்த்தமாக வெட்ட வெளிச்சமாக சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். திரு பழனிசாமி அவர்கள் மறுக்க முடியுமா? அதை மறுக்க முடியாது. பழனிசாமி பொறுப்பேற்று மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி பேச வைத்தாரே, பழனிசாமி தான் ஒற்றை தலைமைக்கு வர வேண்டும், பழனிசாமி தான் முதலமைச்சராக வர வேண்டும், அப்படி வந்தால்தான் தொடர் வெற்றிகளை நாம் பெற முடியும் என்று சொன்னார்களே. ஒன்பது தேர்தலில் பழனிசாமி பொறுப்பேற்றதற்கு பின்னால் தோல்வி, ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, நகராட்சி தேர்தல் தோல்வி, மாநகராட்சி தேர்தல் தோல்வி, பேரூராட்சி தேர்தலில் தோல்வி, சட்டமன்ற இடைத்தேர்தலில் தோல்வி, எல்லாம் முடிஞ்சு. நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்களை போட்டியிட்டு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே தேனி தான் வந்தது. பாக்கி முப்பத்தி இடங்களில் தோல்வி. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அது போச்சு. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாலே சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்துச்சு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் இரட்டை இலையும் தற்காலிகமாக நீதிமன்றத்தின் மூலம் கொடுக்கப்பட்டது பழனிசாமிக்கு. திரு அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு என்னையும் டிடி தொடர்ந்து நான் வேட்பாளரை போட்டிருக்கிறேன், டிடிவி தினகரன் அவர்களும் வேட்பாளரை போட்டிருக்கிறார், நீங்க ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கினால் இரட்டையிலை ஓட்டு சிதறாது, இரட்டையிலை வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கும் என்று அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் இரட்டையிலை ஜெயிக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் சரி என்று சொன்னோம். பழனிசாமி தலைமை தாங்கி நடத்திய அந்த தேர்தலில் ஈரோடு மாவட்டம், அதற்கு காரணம் யாரு சொல்லுங்க ஐயா? இப்படி கட்சியை அதல பாதாளத்தில் கொண்டு தள்ளி ஆட்சியையும் இழந்து ஒன்பது தேர்தலில் தோல்வியும் தந்தது பின்னால இன்னமும் ஒரு மனிதனுக்கு என்ன சிந்தனை வரணும்? பிரிந்து கிடக்கிற சக்தியெல்லாம் ஒன்றாக சேர வேண்டும் என்று தொண்டர்கள் இன்றைக்கு அபய குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒன்றா சேருங்க, ஏன் இப்படி பிரிஞ்சு இருக்கிறீங்க? உங்களை உருவாக்கியது யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்பு அம்மா அவர்கள். அவர்கள் கட்டி வைத்திருந்த கோட்டையை பாதுகாக்கின்ற பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களை சந்தியுங்கள், மக்கள் உங்களை நம்புவார்கள் என்று இன்னைக்கு அனைத்தும் அனைத்து நாங்கள் போகிற மாவட்டங்களெல்லாம் தொண்டர்கள் கத்துறாங்க, கதறாங்க. திமுக மீது இன்றைக்கு இருக்கின்ற கெட்ட பெயர், நாம் வருவதற்குரிய நூற்றுக்கு நூறு சதவீதம் வருவதற்குரிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று சொல்லுகிறார். உலகத்திலேயே சேரக்கூடாது என்ற சொல்ற ஒரே நபர் எடப்பாடி பழனிசாமி. கேட்கிறாங்க, சின்னம்மாவை கட்சியில சேர்த்துக்கிறீங்களா? ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை. யார் சொல்றது? யார் சொல்றது? அந்த எடப்பாடிக்கு முதலமைச்சர் பதவி யார் தந்தது? உருந்து உருந்து போய் வாங்கினே இல்லை, அவரே சொல்ல ஒத்துக்கிட்டாரு. நான் வந்து பல தியாகங்கள், யாரு? எடப்பாடி பழனிசாமி பல தியாகங்கள் செஞ்சார் கட்சிக்கு. அதனாலே அவரே சொல்றார், நான் ஊர்ந்து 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 போய் தான் அந்த பதவியை, முதலமைச்சர் பதவியை அடைந்தேன். என்ன ஒரு கொடுமை! எப்படி முதலமைச்சர் பதவி, அந்த பதவி யாரால் உருவாக்கப்பட்டது? தொண்டர்களால், மக்களால். ரெண்டாயிரத்தி பதினாறில் புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தன்னுடைய உடல்நலத்தை கூட பார்க்காமல் சுற்றுப்பயணம் செய்து ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் பெற்ற ஒரே தலைவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெற்று தந்த வெற்றி ரெண்டாயிரத்தி பதினாறில். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் மாண்புமிகு பெற்ற வெற்றியின் மூலமாகத்தான் ஓபிஎஸ் முதலமைச்சராக முடிந்தது, இபிஎஸ் முதலமைச்சராக முடிந்தது. ஏன் பழனிசாமி அவர்களே, நீங்கள் தனியாக என்னை முதலமைச்சராக டிக்ளேர் பண்ணி என்னை ஆதரியுங்கள் என்று தேர்தல் நின்று வெற்றி பெற்று நீங்கள் முதலமைச்சர் ஆனீர்களா? ரெண்டு முறை அம்மா எனக்கு முதலமைச்சர் பதவி தந்தார்கள். அம்மா கேட்கறதுக்கு முன்னாலே நானே போய் அம்மா காலில் விழுந்து இருந்தாங்கம்மா அப்படின்னு கொடுத்துட்டு வந்துட்டேன். உங்களும் மூன்றாம் முறையாக என்னை முதலமைச்சராக சின்னம்மாவை தான் தேர்வு செய்தார்கள். அவர்களும் தந்து விட்டார்கள். உங்களை முதலமைச்சர் ஆக்குனாங்களா? உங்களை முதலமைச்சர் ஆக்குனா ஆக்குன முதலமைச்சருக்கு நீங்க செஞ்ச நன்றி என்ன? நன்றி என்ன? துரோகி கூட்டம் இல்லை. என்ன சொன்னார்? எதை குறைக்கும் சூரியனை பார்த்து நல்லா சொல்லுங்கய்யா. ஆ சொல்லலாமாங்க? ஒரு தரமான மனிதன், நன்றியுள்ள மனிதன் இதை சொல்லலாமா? ஆ அதுதான்.
நான் சொல்லல, தொண்டர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு நன்றி இரவு தானே அவர் சொல்லுவாரு. இல்ல, அந்த அம்மாவை கட்சியில் சேர்த்துட்டான்னு தான் நிருபர் நம்ம தம்ம நம்ம அண்ணன்மார்கள் தவிர கேட்க ஒரு சதவீத வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் ஏன் ஏன் பழனிசாமி உனக்கு அந்த பதவியை யார் தந்தது? ஒரு சதவீத வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஓபிஎஸ் தாத்தா ஆரம்பிச்ச கட்சி அந்த கட்சி, இல்லாட்டி உங்க தாத்தா இபிஎஸ் ஆரம்பிச்ச கட்சியா வழி வழியா வர்றதுக்கு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவில் ஐம்பது ஆண்டு காலம் கட்டி வைத்திருக்கிற கோட்டை, அந்த கோட்டையில் உட்கார்ந்துக்கிட்டு நீ இப்படி ஆசைப்படுத்தலாமா? இன்றைக்கு நீங்கள் அடைந்திருக்கின்ற தீர்ப்பு தற்காலிக தீர்ப்பு. தலைவர் அடிக்கடி சொல்வார், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. அது கூடிய விரைவில் வரும். வருகின்ற பொழுது பழனிசாமி அவர்களை நீங்களே முன்வந்து பொதுச் செயலாளர் பதவியை மீண்டும் தொண்டர்களுக்கு தந்தால் தப்பித்துக் கொள்வீர்கள். இல்லை என்று சொன்னால் உங்களை தமிழகத்திலிருந்து தொண்டர்கள் அரசியல் களத்திலிருந்து விரட்டி அடிப்பார்கள் என்பதுதான் நடக்கப் போகின்ற சரித்திரம். அதுதான் நடக்கப் போகுது. தொண்டர்கள் தந்த உரிமையை யார் பறித்தாலும் சரி விடுவீங்களா நீங்க? அதுதான்
தொண்டர்களுமே தர வேண்டும். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்றத்திற்கு ஒரு தொண்டன் தான் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும், தொண்டன் தான் முதலமைச்சராக வர வேண்டும். இன்று கீழே உட்கார்ந்திருக்கின்ற தொண்டர்கள் நாளை மேடையில் உட்கார்ந்த நிலை அதிமுக வர வேண்டும். அதுதான் நாம் அனைவரும் செய்கின்ற நன்றி. யாருக்கு நன்றி? புரட்சி தலைவருக்கு, புரட்சி தலைவர் அம்மாவுக்கு. உலகத்திலே இருக்கிறது சொன்னால் இது இன்றைக்கு இருக்கிற தமிழகத்துடைய நிலைமை, அதிமுகவுடைய நிலைமை. இதை மாற்ற வேண்டும். மாற்றுகின்ற சக்தி தொண்டர்களுக்கு உங்களுக்கு தான் இருக்கு. உங்களை நம்பி மக்கள் இருக்கிறார்கள், நம்மை நம்பி மக்கள் இருக்கிறார்கள். மக்கள் நம் மீது இன்றும் பாசத்தோடு ஒன்று சேர்ந்து மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு நீங்கள் தான் வருவீர்கள் என்று அவர்கள் மனதார வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். நல்ல சூழல் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ள வேண்டாமா? இதற்காக தான் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்ட குழுவில் அனைத்து மாவட்டங்களுக்கு சென்றோம். இதே குரல் தான் கேட்கிறது, மாறுபட்ட குரல் எதுவுமே இல்லை. இந்த குரலுக்கு ஒட்டுமொத்த உருவம் தர வேண்டும். மீண்டும் மாண்பு அம்மாவுடைய நல்லாட்சி தமிழகத்தில் மலர வேண்டும், மலர வேண்டும், மலர வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த போராட்டத்தை துவங்கியிருக்கிறோம். தனி கட்சி என்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதோ அந்த நோக்கம் பல நூறாண்டுகளாக வாழ்ந்து தமிழகத்தை ஆட்சி செய்கின்ற நிலைமைக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
அதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். நிலைமையை உங்களுக்கு தெளிவாக விளக்கி கூற வேண்டும். கூறிவிட்டேன். முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம்தான் இருக்கிறது. தற்போது நம்மளை எதிர்நோக்கி இருக்கின்ற பிரச்சனை நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்மை அணுகி நம்மை சந்தித்து கூட்டணி அமைச்சு போட்டியிடுகின்ற சூழல் வருகின்ற பொழுது நீங்கள் ஆரம்பித்திருக்கின்ற தொண்டர்கள் உரிமையை மீட்டெடுக்கின்ற குழுவிற்கு என்ன கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறது என்று நம்மிடம் கேட்டால் அதற்கு நாம் சரியான பதில் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய கழக உரிமை மீட்பு குழுவிற்கு மாவட்ட கழக செயலாளர்களை தேர்வு செய்திருக்கிறோம். மாவட்ட கழக செயலாளர்கள் கழகத்தின் பல்வேறு நிலைகளில் கழகத்தினுடைய அமைப்பு தேர்தல்கள் நடத்தப்பட்டு என்னென்ன பதவிகள் இருக்கிறதோ முழு சக்தியோடு அந்த தேர்தலை எதிர்நோக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை பணி பூத் கமிட்டி அமைக்க வேண்டும். தமிழகத்தில் எழுபத்தி நாலாயிரம் பூத்துகள் இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் முப்பத்தி ஒன்பது சட்டமன்றத்திற்கும். ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி கரூர் சட்டமன்றத்தில் எடுத்துக்கிட்டா முன்னூறுலேருந்து நானூறு பூத்து இருக்கு. ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் முன்னூறுலேருந்து நானூறு பூத்து இருக்கிறது. ஒவ்வொரு பூத்துக்கும் நாம் ஏற்கனவே பூத் கமிட்டி போட்டிருக்கோம். அதன்படி ஆயிரம் ஓட்டை பிரிச்சுட்டாங்க. இப்போ ஆயிரம் ஓட்டு கீழே ஒரு பூத்து இருக்கு, ஆயிரம் ஓட்டுக்கு மேலே இல்லை. ஒவ்வொரு ஆயிரம் ஓட்டுக்கும் அந்த பூத்தில் வாழுகின்ற குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தி ஐந்து உறுப்பினர்களை பூத்து கமிட்டி உறுப்பினராக தேர்வு செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதையும் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் மூலமாக நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள் கொண்டு பூத்து கமிட்டி அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதையும் இருபது தினங்களுக்குள் தருவேன் என்று சொன்னார். இப்படி நூற்றுக்கு நூறு தேர்தல் கால பணிகளை நாம் கட்டமைப்புகளையும் பூத்து கமிட்டிகளையும் நிறைவு செய்து வருகின்ற பொழுது உண்மையிலேயே சொல்கிறேன், நம்மளை வெல்வதற்கு யாராலும் முடியாத என்ற சூழ்நிலை உருவாகும். தொண்டர்கள் மீண்டும் கோட்டையில் அமர்கின்ற காலம் வரும் என்பதற்காகத்தான் இந்த போராட்ட குழு தீவிரமாக அனைத்து மாவட்டங்களிலும் சென்று நம்முடைய இயக்கத்தின் மீது பற்றுள்ள தொண்டர்களெல்லாம் சந்தித்து, தாய்மார்களையும் சந்தித்து, சகோதர சகோதரிகளையும் சந்தித்து, படித்தவர்களை சந்தித்து, பண்புள்ளவர்களை சந்தித்து நாங்கள் விளக்கிக் கொண்டிருக்கிறோம். ஆக இன்றைக்கு கரூர் மாவட்டத்தில் குறுகிய கால அவகாசமாக இருந்தாலும் இந்த கூட்டத்தை சீரோடும் சிறப்பாகவும் நடைபெறுவதற்கு உறுதுணையாக என்ற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அவரை இணைந்து பணியாற்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேர் கழகம்தான் மீண்டும் ஆட்சி அமரும் என்ற நிலைமையை உருவாக்குவோம் உருவாக்குவோம் என்று சொல்லி உங்களுக்கு நல்ல ஆதரவை தருக தருக என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
வணக்கம். கழகத்தை மீட்க தலைமையேற்று போர்வாள் ஏந்தி புரட்சி பயணம் அனைவரும் தமிழகத்தின் தங்க மகன் புரட்சி தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கரூர் மேற்கு கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி வேதம் பார்த்திடாத கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். கட்சி வேதம் பார்த்திடாத கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.